ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன விலாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடை முட்டைங்க. காடை முட்டை வச்சுட்டு நம்ம கிரேவி ப்ளஸ் பூரி இதை தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து சின்ன விலாக் தான். சரி வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காடை முட்டை இங்கே பாதி இருக்குது. இது வந்து பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து காடை முட்டை பாதி வந்து வெந்துட்டுருக்கு. இது வந்து கிரேவிக்காக வச்சுருக்கேன். இது வெந்துட்டுருக்கு. இது வந்து சரி இது ஆம்லேட் இல்லைன்னா பொரியல் இல்லைன்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முட்டை வச்சுருக்கேன். இங்கே முட்டைக்கு வந்துட்டு நம்ம கிரேவி வைக்கிறதுக்காக இங்கே அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ கிரேவிக்கு அந்த காடை முட்டை கிரேவிக்காக இங்கே தேங்காய் இதெல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், மசாலா இதெல்லாம். இப்போ இது வெந்துட்டுருக்கு. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம கிரேவி வைக்கலாம், காடை முட்டை கிரேவி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூரியை தேய்ச்சிட்டு அப்புறம் கிரேவி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூரிக்கு தான் மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். முட்டை அவ்வளோதான் வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து சரி பூரிக்கு மாவு பிசைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். ஸோ மாவு பிசைஞ்சிட்டு தேய்ச்சிட்டு அப்புறம் பூரி போட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு கிரேவியை காமிக்கிறேன். அவ்வளோ நல்லா மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், மாவு பிசைஞ்சாச்சு. இந்த மாவு பிசைஞ்சாச்சு. அவ்வளோதான். இப்போ உருண்டை பிடிச்சி தேய்க்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், பூரி தே தேய்ச்சி வச்சாச்சு. இந்த பாருங்க, பூரி அவ்வளோதான் தேய்ச்சிட்டோம். இன்னும் போட்டு எடுக்கலாம். அவ்வளோதான், நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான் போட்டு எடுத்தேன். ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வெந்துருச்சு. காடை முட்டை அவிச்சு மேல் தோலெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம கிரேவி வைக்கலாம். தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம், போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு.
சாஸ் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நம்ம இப்போ மசாலாவெல்லாம் போடலாம். தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. மசாலாவை போட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், காடை முட்டை ஆம்லேட், குட்டி குட்டி ஆம்லேட்டு பாருங்க. சின்ன சின்ன ஆம்லேட் குட்டி குட்டியாக போட்டாச்சு.
முட்டை குழம்பு.
இங்கே இருக்கிற முட்டை எல்லாமே போட்டுருங்க
ம் ஜொல்லு ஜல்லு ஊத்து ஊத்து ஊத்து. ஆ, போட்டாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். குழம்புக்குங்க.
முட்டை குழம்பா?
ஆமாம், காடை முட்டை குழம்பு பூரி. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ முடிஞ்சது. அவ்வளோதான், பூரி செஞ்சு அவ்வளோ சாப்பிட்டு சாப்பிடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.